أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. அல்லாஹுடைய இறை அடியார்கள் இபாதுர் ரஹ்மான் செய்யக்கூடிய இன்னொரு துவாவை அல்லாஹ் சொல்லுவான். அவர்கள் சிறந்த குடும்பத்தை கேட்பார்கள், அல்லாஹ்விடத்திலே சிறந்த மனைவி மக்களை வேண்டுவார்கள். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவிமார்களின் மூலமாகவும் எங்களுடைய சந்ததிகளின் மூலமாகவும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. கண் குளிர்ச்சியை கேட்பார்கள். நாங்கள் அவர்களை பார்த்தால் எங்களுடைய கண்கள் குளிர வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை பார்த்தால் எங்களுடைய கண்கள் குளிர வேண்டும். எங்களுடைய மனைவி மனைவியை பார்த்தால் கண்கள் குளிர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக என்று கேட்டுவிட்டு வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், இரையச்சம் உள்ளோருக்கு எங்களை இமாமாக ஆக்கி வைப்பாயாக. நம் குடும்பத்தினரை பார்த்து கண் குளிர வேண்டும் என்றால் நாங்கள் எதை பார்த்து கண் குளிர வேண்டும்? அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்தால், அது பாவங்களை பார்த்தால், அவர்கள் மார்க்கத்திற்கு முரணாக நடப்பதை பார்த்தால் அல்ல. அவர்கள் தொழக்கூடியவர்களாக, அல்லாவை பயந்து நடக்கக்கூடியவர்களாக, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, நல்ல அஹ்லாக்கோடு இருப்பவர்களாக இருக்கும் பொழுது அதை பார்த்து வரக்கூடிய கண் குளிர்ச்சியைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லுகிறானே தவிர, நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் எதையெல்லாம் சரி என்று கருதுகிறோமோ, நாம் எதையெல்லாம் ஜாலி என்று கருதுகிறோமோ, வாழ்க்கையில ஜாலி கிடையாது என்றல்ல, ஆனால் மார்க்கத்திற்கு முரணான ஜாலி அல்ல. அப்படி இருக்கும் பொழுது அதை பார்த்து கண்குளிர்ச்சி ஏற்படுவதல்ல. அதனால்தான் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்களை முத்தகீன்களுக்கு இமாமாக்கி வை, இரையச்சம் உள்ளவர்களுக்கு இமாமாக ஆக்கி வை. அப்ப எங்களுடைய குடும்பத்தினர்கள் எல்லாம் இரையச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு நாங்கள் தலைவராக இருப்போம். அப்போ தலைவர் எப்படி இருக்கணும்? அதை விடவும் மேலாக இருக்கும். ஒரு தகப்பன், ஒரு குடும்பத் தலைவன் ஆக இரையச்சம் உள்ளவராக இருந்தால்தான் பிள்ளைகளும் மனைவிகளும் அது மாதிரி சொல்படி கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உலகமெல்லாம் பெரிய சொத்து, ஆனால் ஒரு கைரு மத்தாஇ துன்யால் மர்அத்து சாலிஹா. உலகத்தினுடைய ஆகச் சிறந்த சொத்து என்னவென்றால் சாலிஹான மனைவி என்று சொல்வார். சாலிஹான மனைவி பாக்கியம் யாருக்கு கிடைத்து விட்டதோ அது மாதிரியான வேறொரு பாக்கியம் கிடையாது. அவருடைய வாழ்க்கையே நிம்மதியாக இருக்கும். ஒரு தடவை சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சிருக்கிறானே, வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ். யார் தங்கம் வெள்ளியை சேர்த்து சேர்த்து வச்சு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காம ஜக்காத்து கொடுக்காம சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறவங்களுக்கு தண்டனை இருக்குதுங்கிற வசனம் இறங்குச்சு. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்லலாம், அப்போ நாங்கள் சேர்க்கிறதுன்னா எதைத்தான் சேர்க்கிறதுன்னு கேட்டாங்க. காசு பணத்தை சேர்த்தா இப்படியான பிரச்சனை வருதுண்டா நாங்கள் எதை சேர்ப்பது? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொன்னாங்க. நீங்கள் சேமித்து சேமிப்பாக வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, லிசானும் லாக்கிரும், திக்ர் செய்யக்கூடிய நாவு, அல்லாஹ்வை எப்பொழுதும் நினைவு கூறக்கூடிய நாவு. இரண்டாவது கல்புன் ஷாக்கிரும், சுக்குரு செய்யக்கூடிய உள்ளம், அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம். மூன்றாவதாக சொன்னார்கள் ஒம்ராத்துன் மூமினத்துன் துஈனு அலா ஈமானிஹி, மூமினான ஒரு மனைவி அவள் இவனுடைய ஈமானுக்கு உதவியாக இருக்கிறாள், கணவனுடைய மார்க்கத்திற்கு உதவியாக இருக்கிறாள், தானும் மார்க்கத்தின்படி நடக்கிறாள், கணவனையும் மார்க்கத்தின்படி நடக்க செய்கிறாள். அப்படியான ஒரு மனைவி இருக்கிறாளே, இந்த மூன்று சொத்தும் இருக்கிறதே நீங்கள் வாழ்க்கையில் கே கேட்க வேண்டிய சேமிக்க வேண்டிய அளப்பரிய சொத்து என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அதே அதனாலே வீட்டில் நம்முடைய சில சமயங்களை நம்மளை மாதிரியே இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருக்கலாம், அதே மாதிரி அவங்களும் இருக்கணும். நம்மளை மாதிரி அவங்க கரெக்டாக தொழுதுறணும், ஒரு தொழுகையை கூட லேட் பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. சொல்லணும், சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்லணும். சில சமயங்களில் பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி சொல்லிடலாம், ஆனால் மனைவிக்கு சொல்கிறது அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது, சாதாரணமான காரியம் இல்லை. போங்க உங்கள் வேலையை பாருங்கன்னு தொழுகலையான்னு கேட்டால் நாங்கள் தொழுதுப்போம் எங்களுக்கு தெரியும்ன்றுவாங்க. இல்லை அனுபவமானு கேட்டுறாதீங்க. பொதுவாக பெண்களுடைய அவங்களுடைய சுபாவம் அப்படி. மற்றவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க சொல்கிறத கேட்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் சில சமயங்களில் ஒரு மாதிரியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் இதைத்தானே பேசிக்கிட்டே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் அரு அருன்னு அறுக்கு, அப்படி அது கடைசியில் அது அறுவையாக ஆயிடும். அப்போ அந்த அளவுக்கும் வச்சுக்கொள்ளக்கூடாது. ஞாபகப்படுத்தணும், நீங்கள் தொழுதா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக வேண்டி சண்டை போடுவதற்குரிய சூழலையோ, நம்ம நம்மளை மாதிரி இல்லை, கரெக்டாக தொழுவலுக்கா தொழுகிறது இல்லை, வீட்டில் தொழுகையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தால் அது வீட்டினுடைய நிம்மதியை குலைச்சிடும், வீட்டினுடைய நிம்மதியை குலைச்சிடும். நம்ம ஒழுங்காக நடந்து கொள்ளும் பொழுது அதை பார்த்து மனைவியும் அது மாதிரி ஆயிடுவான், மனைவி மக்களும் அது மாதிரி நடக்க ஆரம்பிப்பாங்க. அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் ஒரு நாள் அதாவது ஆயிஷா கூட படுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு இருக்கக்கூடிய அந்த நாள் இரவிலே திடீரென விழிக்கிறார்கள். விழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே செல்கிறார்கள். வெளியே செல்லும் பொழுது எப்படி செல்கிறார்கள்? ஹதீஸ்ல வருது, ஃபன்தஅல ருவைதா, மெதுவாக செருப்பை அணிந்தார்கள். பிறகு வ அகத ரிதா அஹு ருவைதா, மெதுவாக துண்டை எடுத்து மேலே போர்த்தினார்கள். பிறகு வ ஹரஜ ருவ ஃபதஹல் பாப ருவைதா, மெதுவாக கதவை திறந்தார்கள். பிறகு வ ஹரஜ ருவைதா, மெதுவாக வெளியேறி போனார்கள். எதுக்காக? பக்கத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொல்லை ஏற்படக்கூடாது, சிரமம் ஏற்படக்கூடாது. அதனால மெதுவா எல்லாமே ஆக மெதுவா, செருப்பு போட்ட சத்தமும் கேட்கக்கூடாது, அந்த சத்தத்தை கேட்டு கூட அவங்களுடைய தூக்கம் கெட்டக்கூடாது அப்படிங்கிறதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதியாக இருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் சொல்றது யார் தெரியுமா? ஆயிஷா தான் சொல்றாங்க.
ஆயிஷா தான் சொல்கிறாங்க. அதற்கு ஆயிஷா சொல்கிறாங்க, வண்ண அன்னி ரக்கத்து, நான் தூங்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டார் அவர். நான் தூங்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு மெது மெதுவாக எல்லாம் செஞ்சுட்டு அப்படியே வெளியே போயிட்டார். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நானும் பின்னாடியே போனேன். அது நான் எப்படி போனேன், நல்லா போ புர்கா போட்டு போத்திட்டு வெளியே அடையாளம் தெரியாத அளவுக்கு இவர் எங்கே தான் போகிறாருன்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி, அதே சமயத்தில் ஒரு வீட்டுக்கு கணவர். வெளியே ஒருத்தர் ஆகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கலாம், அது வேற விஷயம். ஒரு கலெக்டராக இருக்கலாம், முதல்வராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் மனைவிக்கு கணவனாக மட்டும்தான் இருக்கணும். என்னை பார்த்து எப்படி சொல்லுவேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு அங்கே போய் கேட்க முடியாது. கணவன் மனைவிக்கு கணவன் தான். அந்த சமயத்தில் அவங்க அவங்களுடைய சிந்தனையில தான் அவங்க இருப்பாங்க. இங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கிறாங்க, எங்கே போனாலும் தெரியலையே இந்த மனுஷன்ட்டு பின்னாடியே போகிறாங்க. பின்னாடியே போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற இடம் ஜன்னத்துல் பக்கி. பக்கி கபுர்ஸ்தானில் போய் அங்கே அடங்கப்பட்டிருக்கிறவங்களுக்காக இஸ்திக்பார் செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு தேடினாங்க. பிறகு அதை முடித்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புகிறாங்க. இப்போ ஆயிஷாவும் போயிருக்கிறாங்க வெளியே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது ஆயிஷா நமக்கு பின்னாடி வந்தாங்க. பெண்கள் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, நம்மளை கண்காணிக்கிறதுல அவ்வளோ உஷாராக இருப்பாங்க, அவ்வளோ உஷாராக இருப்பாங்க. நமக்கே தெரியாது நம்மளை கண்காணிப்பாங்க. நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டோம், அது மாதிரி கண்காணிப்பாங்க. இங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வெளியே வந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வீட்டுக்கு திரும்பி வர்ற வரையிலும் தெரியாது ஆயிஷா நமக்கு பின்னாடி வந்திருக்கிறாங்க. அவ்வளவு அந்த அளவுக்கு மறைவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, கிளம்பி போகிறாங்க. சொன்னாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிளம்புனாங்க. கொஞ்சம் அஸ்ரா, கொஞ்சம் வேகமாக நடந்தாங்க. அஸ்ராத்து, நானும் வேகமாக நடந்தேன். இப்போ என்ன பிரச்சனைன்னா, அவங்க உள்ளே போகிற முன்னாடி நம்ம உள்ளே போயிடணும். அவங்க உள்ளே போக முன்னாடி நம்ம உள்ளே போய் தூங்குற மாதிரி நடிக்கணும், தெரிஞ்சிடக்கூடாது நம்ம பின்னாடி வந்துருக்கிறோம்னு சொல்லி. அதுக்காக எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக நடந்தாங்க, நானும் அஸ்ராத்து வேகமாக நடந்தேன். சில சமயங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹர்வலை ஓடுனாங்க, ஹர்வலுக்கு நானும் ஓடினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க ஆயிஷா முழிச்சிடக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம உள்ளே போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஆயிஷா நினைக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம போய் படுத்துறோம். இப்படி ரெண்டு பேரும் போட்டி போடுகிறார்கள். ஆனால் ரெண்டு பேருக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சங்கதி அறவே தெரியாது. ஆனாலும் அவர்கள் பாட்டுக்கு வர்றாங்க, அவங்க கற்பனையிலேயே கிடையாது ஆயிஷா வெளியே இருக்கிறாங்க. இப்போ ஆயிஷா சொல்கிறாங்க, அவங்க வேகமாக வந்தாங்க, நானும் வேகமாக வந்தேன், எப்படியாவது சீக்கிரம் வரணும் அப்படின்ட்டு கடைசியாக இப்போ சபக்து நான் முந்திட்டேன் ஒரு வழியாக வேகமாக வந்து இல்தஜாத்து படுத்துட்டேன். ஆனால் வேகமாக ஓடி வந்துட்டு படுத்தா எப்படி இருக்கும்? ரொம்ப சாதாரணமாக படுக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆயிஷாவுக்கு மே மூச்சு கீழ் மூச்சு வாங்க. என்ன ஆயிஷா என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. ஏன் இப்படி மே மூச்சு கீழ் மூச்சு வாங்குதுன்னு? ஒன்றுமில்லை போங்கன்ட்டாங்க. பதிலே சொல்லல. சில சமயங்கள் அப்படித்தான் அவங்க நம்ம விளக்கம் கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டாங்களா, ஒன்றுமில்லை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. எதுக்காக இப்படி ஆகுதுன்னா ஒன்றுமில்லை போங்க அப்படின்ட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்றும் இல்லை யுக்பிரணி அவ யுக்பிரல் நீ அல் லத்தீஃபுல் கபீர், ஒன்று நீயா சொல்லு, இல்லாட்டி அல்லாஹ் சொல்லிடுவான்.
நான் போனது உனக்கு துரோகம் செய்யறதுக்காக நான் போகலை, வெளியே போனது எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, நீங்கள் ஜன்னத்துல் பக்கீக்கு போங்க, இப்போ போய் இஸ்திக்ஃபார் செய்யுங்க அவங்களுக்காகண்டு அல்லாஹ்வுடைய உத்தரவு எனக்கு வந்துச்சு, நான் அங்கே போனேன். நீங்கள் உங்களுக்கு தொந்தரவு பட தரக்கூடாது, நீங்கள் தூக்கம் கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வெளியே மெதுவாக எழுந்திரிச்சு போனேன். இப்போ உங்களுக்கு இப்படி மேமூச்சு கீமூச்சு வாங்குறேன், எனக்கு தானே வாங்கணும், உங்களுக்கு என்னன்னு கேட்டாங்க. அப்போ கடைசியாக ஒரு வழி இல்லை, அல்லாஹ் சொல்லிடுவானே, வகி வந்துடும், அதனால் நானே சொல்கிறேன்ட்டு கதையை பூரா சொல்லிட்டாங்க. இதுதான் கதை, உங்களுக்கு பின்னாடியே நானும் வந்துட்டேன். நான் அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க கேட்டாங்க அல் கஷீசி ஐ யஹீஃப் அல்லாஹு அலைக்கி வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் உனக்கு அநியாயம் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறியான்னு கேட்டாங்க. என்ன நினைச்சாங்கன்னு சொன்னால், இந்த மனுஷன் இங்கே வெளியே போறாரு, வேற மனைவியுடைய வீட்டுக்கு போறாரோ அப்படிங்கிற சிந்தனையில தான் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வெளியே பின்னாடி வந்தாங்க. எவ்வளோ ரகசியமாக மெதுவாக கிளம்பி போறாருன்னு சொன்னால் நம்மளை விட்டு போட்டு இன்னொரு மனைவியுடைய வீட்டுக்கு போறாரு அப்படிங்கிற கற்பனையில வெளியே வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையே கேட்டாங்க. கேட்கும்போது அது ஆயிஷா சொல்லிட்டாங்க, மக்கள் நிறைய விஷயங்களை மறைக்கிறாங்க, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனசுல உள்ளது சொல்லிட்டாங்க. ஆமா நான் அப்படித்தான் நினைச்சேங்கிறது சொல்லிட்டாங்க. என்னுடைய மனசுல அப்படித்தான் வந்துச்சு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ எப்படி எப்படி நினைப்ப, என்ன இப்போ இப்படி நினைப்பியா, நான் அல்லாஹ்வுடைய நபியாச்சு, என்னையெல்லாம் அப்படி நினைக்கலாமா நீ, அப்படியெல்லாம் சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட பார்த்துட்டு எதுவுமே பேசல. ஏன் இப்போ இது மாதிரியான சமயத்தில் ஆண்களுக்கு ஒரு பெரிய கோபம் வரும், என்ன பார்த்து இப்படி சந்தேகப்பட வேண்டிய தேவை இருக்குது. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு மனைவி அப்படிங்கிற பேச்சு வந்துச்சு. இன்னைக்கு இந்த அப்படி சந்தேகம் வராது, வேற மாதிரி சந்தேகம் வரும். அதனால தான் சொல்லுவோம், புது மாப்பிள்ளையாக இருந்தால் மொபைலும் புதுசாக இருக்கிறது நல்லது, இல்லாட்டி ரீசெட்டாவது பண்ணிடணும். யதார்த்தமாக மொபைலில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், ஏதாவது ஃபோட்டோ ஃபேஸ்புக்லேருந்து ஏதாவது டவுன்லோட் ஆகி வந்திருக்கும். இப்போ அந்த மொபைலில் ஃபோட்டோ வேற ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் அங்கே இருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். சந்தேகம் வரும், ஆண்களுக்கும் சந்தேகம் வரும், பெண்களுக்கும் சந்தேகம் வரும். அப்போ சந்தேகம் ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே இருந்து அந்த பிரச்சனை வெடிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு எப்போவுமே அந்த சந்தேக பார்வை இருந்துக்கிட்டே இருக்கும். பெண்களுடைய மனோநிலை அது, அதே மாதிரி தான் ஆண்களுடைய மனோநிலையும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் சந்தேகம் என்பது ஒரு மோசமான வியாதி. எந்த காரணம் கொண்டும் சந்தேகப்படக்கூடாது. கணவன் மனைவி மீது சந்தேகம் வரக்கூடாது, மனைவிக்கு கணவன் மீதும் சந்தேகம் வரக்கூடாது. ஓப்பனாக ஒரு விஷயம் நடக்கிற வரையிலும் சந்தேகம்ங்கிற பேரில் நம்ம போயிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. ஒவ்வொரு நாளும் சந்தேகப்படும். எங்கே போறாவா, எங்கே வர்றா, என்ன செய்யறா, நம்ம இல்லாத சமயத்தில் என்ன செய்வா தெரியலையே, நம்ம வெளியே போயிட்டா அவ என்ன செய்வா தெரியலையே, இப்படியே சந்தேகம் போட்டு குழப்பி குழப்பி வாழ்க்கையில நிம்மதியே போயிடும். அதனால சந்தேகம்ங்கிறது ஒரு பெரிய வியாதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்திட்டாங்க, நீங்க இப்படி தான் சந்தேகப்பட்டிருக்கீங்க, ஆனால் உண்மை இதுதான் சொல்லிட்டாங்க. இதை பூரா சொல்றது அதில் ஆயிஷா ரலியல்லாஹு. ஒரு வீட்டுக்கு கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தோதுவாக சில சமயங்களில் மார்க்கத்திற்கு முரணில்லாத வகையில் அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது மாதிரி இருந்து கொள்ளணும். அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்தணும். இதுதான் அவங்களின் மூலமாக, அப்பதான் அவங்களின் மூலமாக நமக்கு கண் குளிர்ச்சி கிடைக்குமே தவிர இல்லாட்டி வீட்டில் சண்டை ஆரம்பிச்சு. அதே சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இம்ரஅத்தின் துஷய்யிபுனி கப்லல் மஷீப். யாரெல்லாம் எனக்கு வயசாகிறதுக்கு முன்னாடி வயசாக்கிடுவாளே அப்படியான மனைவியட்டும் பாதுகாத்துங்க, அவருடைய தொந்தரவுனால எனக்கு பெரிய கஷ்டங்கள் வரும். அது மாதிரி அதே மாதிரி பெண்களும் கூட ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவங்க அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, ரப்பி பிர்லி பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி. அல்லாஹ் ஃபிரௌனை விட்டு என்னை காப்பாத்துனாங்க, ஃபிரௌனுடைய நடவடிக்கை செயல்பாடுகளை விட்டும் காப்பாற்று, ஃபிரௌன் என் பக்கத்தில் வர்றதை விட்டும் காப்பாற்றுன்னு துவா செஞ்சாங்க ஆசியா ஃபிரௌனுடைய மனைவி. அதே மாதிரி பெண்களும் துவா செஞ்சிருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் துவா செஞ்சிருக்கிறாங்க. துவா அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், நல்ல மனைவிமார்களாக, நல்ல சந்ததிகளாக, நல்ல குடும்பமாக அமைய வேண்டும் என்பதை கேட்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த துவாவிலே உணர்த்துகிறான். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்திலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலே முழுமையான இறையச்சத்தை ஏற்படுத்தி வைத்து அதன் மூலமாக நம்முடைய கண்களை குளிரச் செய்தல்வானாக. வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.